புதினா இலை எல்லாத்தையுமே கிள்ளி எடுத்துக்கிட்டு ஒரு வேஸ்ட்டு பிளாஸ்டிக் டப்பாவில் தேங்காய் நார் மண்ணெல்லாம் போட்டுட்டு, சரி இந்த புதினா குச்சி எல்லாத்தையுமே நட்டு வச்சிடலாம் நட்டு வச்சுட்டேன். லைட்டாக தண்ணியை தெளித்து நிழலையும் எடுத்து வச்சாச்சு. எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் புதினா குச்சி இருந்தது, அதை தண்ணியில் போட்டு வச்சு பார்க்கலாம் வேர் விடுதான்னு பார்க்கலான்ட்டு ஒரு நூல் வச்சு கட்டிட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பிரித்து நட்டுக்கலான்ட்டு இப்போ எடுத்து பார்த்தா நல்லாவே வேர் வந்திருந்தது. சரி இதை தனித்தனியாக நட்டு விட்டுடலான்ட்டு ஒரு க்ரோ பேக்கில் கொஞ்சம் மண்ணை நிரப்பிட்டு அது தனித்தனியாக எல்லாத்தையும் நட்டு வச்சுட்டு இருந்தேன். நல்லா துளிர் நிறையாவே வந்திருக்கு பாருங்கள். இது தேவையான இலையை மட்டும் கிள்ளிக்கிட்டு நம்ம அப்படியே வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணியை தெளிச்சுட்டு ஒரு நாள் நிழல்ல விட்டு மறுநாள் வெயில் எடுத்து வச்சுட்டேன். பிளாஸ்டிக்கில் நட்டு வச்ச புதினா வந்து பத்து நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நல்லா இலையும் நிறையவே துளிர் விட்டு நல்லா பசுமையாக இருக்குது. நமக்கு தேவையான இலையை மட்டும் நம்ம முனியில் கிள்ளி எடுத்துகிட்டு அதை அப்படியே விட்டுட்டோன்னா அதுலேருந்து கிளை வெடித்து நிறையா புதினா வந்து துளிர் வந்துகிட்டே இருக்கும். இதை நம்ம வேரோடு எடுக்காமல் அப்படியே வச்சிடலாம்.